Welcome to our YouTube channel. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, sbo வில் coupon கோடு பர்ச்சேஸ் பண்ணுறது எப்படின்றத பற்றி பார்ப்போம். இதுவும் சேல்ஸ் டீமில் யாரெல்லாம் இருக்குமோ அவங்க எல்லாம் பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆல்ரெடி எல்லாருக்கும் தெரியும் இல்லையா? ஸோ இந்த coupon கோடு ரிலேட்டடான எல்லா விஷயமும், ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், எவ்வளோ நாட்களுக்கு வந்து இதை பயன்படுத்த முடியும், எவ்வளோ அமௌண்ட் பே பண்ண போகிறோம், எவ்வளோ ஒர்த்தபுளான coupon நம்மளுக்கு கிடைக்குது, ஏ டு Z எல்லா விஷயமும் இந்த இமேஜில் நம்மளுக்கு கிளியராக கொடுத்துருக்காங்க. ஸோ முடிஞ்ச வரைக்கும் எல்லாருமே இதை கிளியராக தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பர்ச்சேஸ் பண்ணலாம், சரிங்களா? ஸோ பேசிக்காக பார்த்தீங்க அப்படின்னா இது ஆஃபர் பேஸில் டென் தௌசண்ட் பே பண்ணுற மாதிரி இருக்குது. ஒன் ருபி கம்மியாக டென் தௌசண்ட் பே பண்ணுறோம். இதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு தேர்ட்டீன் தௌசண்ட் பதிமூணாயிரம் ஒர்த்தபிள் உள்ள coupon நம்மளுக்கு கிடைக்கும். இந்த கூப்பனை நம்ம மூணு மாதத்துக்கு அப்புறம், அதாவது த்ரீ மந்த்துக்கு அப்புறம் தான் நம்ம இதை பயன்படுத்த முடியும். இந்த கூப்பன் கோடை பயன்படுத்தி நம்ம இ காமர்ஸ் கம்பெனியில் பொருளாகவும் பர்ச்சேஸ் பண்ணி பயன்படுத்திக்கலாம் தேர்ட்டீன் தௌசண்ட்க்கு. இல்லைனாலும் அந்த கூப்பனை சேல் பண்ணி பணமாகவும் மாற்றிக்கலாம், சரிங்களா? இது கூப்பனை சேல் பண்ணி பணமாக மாற்றுறதுக்கான ஆப்ஷன், அதுக்கான ஏற்பாடு, அதுக்கான சப்போர்ட் எல்லாமே நம்மளுக்கு sbo வந்து ஏற்படுத்தி கொடுப்பாங்க, சரிங்களா? அதுக்காக நம்ம கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? ஸோ இது வந்து நம்ம sbo போர்ட்டலுக்குள்ளே எப்படி லாகின் பண்ணி பர்ச்சேஸ் பண்ணுறதுன்றதை நம்ம இந்த வீடியோவில் கிளியராக பார்க்கலாம். ஸோ நம்ம sbo போர்ட்டலுக்குள்ளே நம்ம போயிடுவோம், ரைட்டுங்களா? ஸோ ஃபஸ்ட் பேஜில் இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் பார்த்தீங்க அப்படின்னா third option interested to buy coupon அப்படின்றத நம்ம கிளிக் பண்ணுறோம். இப்படி கிளிக் பண்ணும்போது இந்த மாதிரி ஆப்ஷன் நம்மளுக்கு ஷோ ஆகும், ரைட்டுங்களா? நம்மளோட ஸ்டாஃப் ஐடி, நேமு, நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா கரண்ட்டாக நம்ம என்ன இமெயில் யூஸ் பண்ணிகிட்ருக்கோமோ நம்மளுக்கு மெயில் வர மாதிரி இருக்கிற கரெக்டான மெயில் ஐடியை இந்த இடத்துல கொடுக்கணும், மிஸ்டேக் இல்லாமல், சரிங்களா? ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல வந்து நம்மளை காண்டாக்ட் பண்ணுறது கரெக்டான மொபைல் நம்பர் இந்த இடத்துல கொடுக்கணும், சரிங்களா? கொடுத்துட்டு இந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு நம்ம சப்மிட் கொடுத்தோம் அப்படின்னா ஃபார்ம் மட்டும் வந்து நம்மளுக்கு சப்மிட் ஆகிடும், சரிங்களா? யாரெல்லாம் இப்போ பண்ணலாம் அப்படின்னா சேல்ஸ் டீமில் இருக்கிறவங்க எல்லாருமே இது வந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். மற்றபடி எல்லாரையும் கட்டாயப்படுத்துகிற மாதிரிலாம் எதுவுமே இல்லை, விருப்பப்படுறவங்க பண்ணலாம், சரிங்களா? ஸோ இதில் வந்து பேமெண்ட் ரிசீவ் பண்ணவங்க குறிப்பிட்ட நாட்கள் தான், இப்போ சாட்டர்டே சண்டேக்குள்ளே பண்ணுற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ பேமெண்ட் ரிசீவ் ஆகாதவங்க வெயிட் பண்ணியும் பண்ணலாம், சரிங்களா? பட் அது வரைக்கும் இந்த ஆஃபர் டென் தௌசண்ட் அப்படின்றது இருக்கான்றது தெரியல. ஒன் ஆர் டூ டேஸில் அது கன்ஃபர்மேஷன் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா அது நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த டீட்டெயிலெலாம் கொடுத்து நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். அது இல்லாமல் ஒரு சிலர் வந்து பார்த்திங்கன்னா ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களும் சேல்ஸ் டீம் வரத்துக்காக கேட்டுட்ருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான பர்சன்ஸும் பார்த்திங்க அப்படின்னா இந்த கூப்பன் கோடை பர்ச்சேஸ் பண்ணி அந்த அமௌண்ட் பே பண்ணிட்டாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களோடது ப்ரொமோஷன்லேருந்து சேல்ஸ் டீமுக்கு கன்வெர்ட் ஆகிடும் அப்படின்ட்டு நோட்டீஸ் போர்டில் கிளியராக சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி ப்ரொமோஷன் டீமில் இருக்கிறவங்களும் இந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நம்ம சேல்ஸ் டீமுக்கு கன்வெர்ட் ஆகிக்க முடியும், சரிங்களா? ஸோ இந்த ஆப்ஷனை நம்ம ஃபில் பண்ணுவோம், சரிங்களா?
ஸோ இந்த ஆப்ஷனை வந்து ஃபில் பண்ணி சப்மிட் கொடுத்ததும் நம்மளுக்கு இந்த மாதிரி தான் காட்டும், சரிங்களா? ஸோ டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே நம்மளுக்கு வந்து மெயில் மூலிமா நம்ம எந்த மெத்தடில் அமௌண்ட் பே பண்ணணும் அப்படின்ற மாதிரி வந்துடும். ஸோ இது எல்லாருக்கும் ஒரே மாதிரியான மெத்தட் இருக்காது, ஒவ்வொருத்துக்கும் ஒவ்வொரு மெத்தடில் இருக்கும், சரிங்களா? யூபிஐ பேஸ் பண்ணி பே பண்ணுற மாதிரி இருக்கும், ஒரு சிலர் அக்கௌண்ட் நம்பரில் பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மெத்தடில் நம்மளுக்கு மெயில் மூலிமா இன்ஃபர்மேஷன் வந்துடும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க, சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம சப்மிட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு மெயில் எல்லா டீட்டெயிலும் வந்ததுக்கப்புறம் என்ன ஆகும் அப்படின்னா நம்ம பேமெண்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். பேமெண்ட் பண்ணதுக்கப்புறம் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரியான ஆப்ஷன் ஷோ ஆகும், சரிங்களா? ஆல்ரெடி ஃபார்ம் சப்மிட் பண்ணி ஆகிடுச்சு அப்படின்ட்டும் நம்ம பே பண்ண அமௌண்ட்டை இந்த இடத்துல நம்ம அப்லோட் பண்ணுற மாதிரியான ஆப்ஷனும் நம்மளுக்கு ஷோ ஆகும், ரைட்டுங்களா? ஸோ இந்த இடத்த நம்ம கிளிக் பண்ணும்போது ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு வரும், ரைட்டுங்களா? ஸோ ஸோ நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா மெயில் மூலிமா மார்க்கெட்டிங் sbo குரூப் அப்படின்ற நேமில் மெயில் ரிசீவ் ஆகும். அதில் வந்து நம்ம எப்படி பேமெண்ட் பண்ணுறதுன்ற ப்ரொசீஜர் இருக்கும். ஸோ அதன்படி பேமெண்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம இந்த ஆப்ஷனுக்குள்ளே வரோம், சரிங்களா? இதில் நம்ம வந்து buymoteக்குள்ளே என்ன மெயில் ஐடி கொடுத்தோமோ அந்த மெயில் ஐடி இந்த இடத்துல நம்ம கொடுக்குற மாதிரி வரும், சரிங்களா? அடுத்து பார்த்திங்கன்னா buymoteல் என்ன மொபைல் நம்பர் கொடுத்து ரிஜிஸ்டர் பண்ணமோ அந்த மொபைல் நம்பர் இந்த இடத்துல கொடுக்கணும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து நம்ம பே பண்ண டேட்டு, சரிங்களா? நெக்ஸ்ட்டு செலக்ட் பெய்ட் மெத்தட், நம்ம எந்த மெத்தடில் அமௌண்ட் பே பண்ணோம், இப்போ பேங்க் மூலியமாக போய் டைரெக்டாக பண்ணோமா இல்லை ஆன்லைன்லேயே நம்ம பண்ணிட்டோமா, ஸோ அதை நம்ம சூஸ் பண்ணுறோம், சரிங்களா? நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பெய்டு அமௌண்ட், எவ்வளோ அமௌண்ட் பே பண்ணியிருக்கோம் அப்படின்றது நம்ம இந்த இடத்துல ஃபில் பண்ண போகிறோம். ஸோ இந்த அமௌண்ட்டு தான் பே பண்ணுறோம் இல்லையா? ஸோ இந்த அமௌண்ட்டை நம்ம டைப் பண்ணுறோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா யூடிஆர் நம்பர்னு வரும், ரெஃபரன்ஸ் நம்பர்னு வரும். ஸோ அந்த நம்பரை கரெக்டாக நம்ம இந்த இடத்துல கொடுக்குறோம். நெக்ஸ்ட்டு நம்ம பேமெண்ட் பண்ணதுக்கான ப்ரூஃப் இருக்கும் இல்லையா? பேங்க்கில் பண்ணியிருக்கோம் அப்படின்னா அதை ஃபோட்டோ பிடிச்சிக்கோங்க. இல்லை ஆன்லைன் பேசிஸில் பண்ணுறீங்க அப்படின்னா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுருக்கீங்க அப்படின்னா சூஸ் ஃபைல் அப்படின்ற ஆப்ஷனை கொடுத்தீங்கன்னா நம்ம கரெக்டான அந்த பேமெண்ட் ப்ரூஃபை அட்டாச் பண்ணி சப்மிட் பண்ணோம்னா நம்மளோட ஒர்க்கு முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பெண்டிங்கில் இருக்கும் நம்ம பே பண்ண அமௌண்ட்டு. அதுக்கப்புறம் ஆக்டிவேட் ஆனதுக்கப்புறம் நம்மளுக்கு ஆஸ் யூஷுவலாக coupon கோடு எனபிள் ஆகிடும், சரிங்களா? அப்புறம் நம்ம த்ரீ மந்த்துக்கு அப்புறம் அதை யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மெத்தடில் தான் நம்ம வந்து coupon கோடு பர்ச்சேஸ் பண்ண பண்ண போகிறோம். ஸோ தெரியாதவங்க இந்த வீடியோ கிளியராக புரிஞ்சிருக்குன்னா சென்ட் பண்ணி இதை பார்த்து கிளியராக பொறுமையாக செய்யுங்க. அடுத்தடுத்த அப்டேஷன் நம்மளுக்கு வந்து அந்த ஆஃபர் எவ்வளோ நாளைக்கு இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணுன்னா அடுத்தடுத்த அப்டேஷன் வேணும் அப்படின்னா நம்ம எல்லாருமே நோட்டீஸ் போர்டை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.